டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க எழுபத்தி இரண்டு ஐம்பது டிஐ மாடல் வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் எப்சி கரண்டில் இருக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு டேக்ஸும் முடிஞ்சிருச்சுங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டோல் கிளச் ஆப்ஷன் வருங்க வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க கரூரில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே